வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் சருகணியில் அமைஞ்சிருக்கக்கூடிய திரு இருதயங்களின் ஆலயம் அப்படின்ற சர்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சர்ச்சு வந்து ரொம்பவே ஒரு விசேஷமான, ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சர்ச் அப்படின்னே சொல்லலாம். மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயர் எதிர்த்து போரிட்டு இருந்த சமயத்துல சின்ன மருதுவை பிடிக்கிறதுக்காக ஒரு ஆங்கிலேய படை துரத்துது. அப்போ சின்ன மருது இந்த இடத்துல வந்து தான் பதுங்கி இருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஃபாதர் ஜேம்ஸ் டி ரோசி அப்படின்றவர் சின்ன மருதுக்கு அடைக்கலம் கொடுத்ததா சொல்லுவாங்க. அதுக்கு கைமாறா மருதுபாண்டியர்கள் இந்த சருகணி கிராமத்தை அவங்களுக்கு எழுதி கொடுத்ததாகவும் சொல்றாங்க. இந்த சர்ச்சு 1753ல போர்ச்சுகீசிய கட்டிடக்கலை பாணியில கட்டப்பட்டிருக்கு. இந்த சர்ச்சு உள்ள வந்து எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப நம்ம உள்ள போய் பார்ப்போம். இந்த சர்ச்சுடைய கோபுரம் அந்த முன்பகுதி மட்டும்தான் அந்த 1753ல கட்டப்பட்டது அப்படியே இருக்கு. மற்றது எல்லாமே வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே அமைதியான சூழல்ல இந்த சர்ச் அமைஞ்சிருக்கு. இந்த சர்ச்சு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல் இருக்கு. அதே மாதிரி ஒரு மியூசியம் இருக்கு. லூயி மரி லேவே அவர்களுடைய கல்லறையும் இந்த சர்ச்சிலேயே இருக்கு. இப்படி எல்லாமே இந்த சர்ச்சுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. முக்கியமா ஜாதி மத வேறுபாடு இல்லாம எல்லா மதத்தினருமே வந்து வணங்கக்கூடிய ஒரு சர்ச்சா இந்த சருகணியில் இருக்கக்கூடிய திரு இருதயங்களின் ஆலயம் சர்ச் வந்து இருக்கு. சாமியில உன் சாமி என் சாமி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா சாமியும் ஒன்று தான். எல்லா சாமியுமே நமக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னா, நீ நல்லது செய், உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்றது மட்டும்தான். நம்ம ஊர்ல மட்டும்தான் யார் வந்து அன்பா இருக்க சொல்றாங்களோ அவங்க பேரை சொல்லியே எல்லாரும் அடிச்சுக்குவோம். இப்போ வந்து முருகனா இருந்தாலும் சரி, இயேசுவா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, எல்லாருமே சொன்னது மற்றவங்கள்ட்ட அன்பு காட்டுங்க அப்படின்னு தான். ஆனால் அவங்க பேரையே வச்சுக்கிட்டு இவங்க தான் பெருசு, இவங்க தான் பெருசு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க பேரை வச்சே அடிச்சுக்கிறோம். இந்த மாதாவுடைய உருவச்சிலைக்கு அப்படியே எதிரில் உள்பக்கமாக வந்தோம் அப்படின்னா அங்கே தான் லூயி மரி லெவே அவர்களுடைய கல்லறை இருக்கு. மேலே வந்து வரைபடங்களாக அவர் செஞ்ச அற்புதங்களும் அவர் நிகழ்த்திய அதிசயங்களையும் படங்களாக போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய இந்த இடம் தான் லூயி மரி லெவே அவர்களுடைய கல்லறை. அவர் தான் இறக்கும் தருவாயில் இந்த இடத்துல தான் என்னுடைய கல்லறை இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் தான் வந்து லூயி மரி லெவே அவர்கள் வந்து ஜெபித்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் லூயி மரி லெவே அவர்களுடைய கல்லறை பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக அந்த இடத்துக்கு பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா லூயி மரி லெவே அவர்களுடைய மியூசியம் இருக்கு. இந்த மியூசியத்தில் முழுக்க முழுக்க அவரை பற்றின எல்லா தகவல்களுமே இருக்கும். அவர் எங்கே பிறந்தாரு, எங்கே படித்தாரு, எங்கே வந்து வேலை செஞ்சாரு, எல்லா தகவலுமே வச்சிருக்கிறாங்க. அவருடைய இறப்பு நிகழ்வுல இருந்து அவர் பயன்படுத்தின பொருட்கள், அவர் அணிஞ்சிருந்த பொருட்கள், இது எல்லாமே வந்து இந்த மியூசியம்ல வச்சிருக்கிறாங்க.
லூயி மரி லேவே அவர்களை அடக்கம் செய்யறப்ப தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அந்த ஆசந்தி வரைக்கும் எல்லாமே இங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன அறை மட்டும்தான் லூயி மரி லேவே வந்து வாழ்ந்துகிட்டு இருந்த அறை அப்படின்னு சொல்றாங்க. அவர் யூஸ் பண்ண சேரு, அவர் யூஸ் பண்ண கட்டிலு, இப்படி அவர் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே இந்த மியூசியம்ல இருக்கு. நீங்க சிவகங்கை மாவட்டம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சருகணியில் அமைஞ்சிருக்கிற இந்த திரு இருதயங்களின் ஆலயம் அப்படின்ற சர்ச்சுக்கும் கண்டிப்பா வந்துட்டு போங்க. இறையாண்மையும் வரலாற்று சிறப்பும் கொண்ட இந்த சருகணியில் இருக்கக்கூடிய சர்ச்சை பத்தி நம்ம இன்னைக்கு வீடியோல பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.